பொதுவாக நம்மளுடைய ஊரை பற்றின வரலாற்றை தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாருக்குமே ஆர்வமாக இருக்கும். அதே மாதிரி தான் எனக்கும் ராமேஸ்வரத்தை பற்றி பழங்காலத்தில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் வந்தது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏகப்பட்ட புத்தகங்களை தேடினேன். அப்படி எனக்கு ஒரு புத்தகம் சிக்கியிருக்கு. அந்த புத்தகம் தான் தென்னிந்திய கோட்டைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை CS Murugesan அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. இதில் கோட்டைகளை பற்றின தகவல் மட்டும்தான் இருந்தது. சரி, ராமேஸ்வரத்தில் கோட்டைகள் இருந்ததா? ராமேஸ்வரத்தில் இப்போவும் கோட்டைகள் இருக்கா? அந்த கோட்டைகள் எங்கே இருக்குது? இதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வணக்கம் நண்பா, என்னோட பேர் கலிஸ். வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா ராமேஸ்வரத்தில் உள்ள வரலாற்றை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கோட்டைகளை பற்றி மட்டும் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வரலாற்றுக்கும் ஒவ்வொரு மாதிரியான புத்தகங்கள் இருக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு கோட்டைகளை இருந்து ஆரம்பிப்போம். நம்மளுக்கு இன்றைக்கி தென்னிந்திய கோட்டைகள் அப்படிங்கிற புத்தகம் கிடச்சிருக்கு. இதில் உள்ள ஒரு சில வரலாற்று குறிப்புகளை நான் சுருக்கமாக சொல்லி முடிச்சிடுறேன். புத்தகத்தில் 311வது பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சேதுபதி நாட்டு கோட்டைகள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு சிறு குறிப்பு வந்து எழுதி வச்சிருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த சேதுக்கரையும் ராமேஸ்வரமும் ஒரு புண்ணிய தலம். இந்த புண்ணிய தலத்தை பாதுகாக்கிறதுக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவன் இருந்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஆரம்பிச்சு, இதுல முதல் சேதுபதி நாட்டு தலைவன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நாயக்கர் மன்னரை சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அதுல முத்து கிருஷ்ணப்ப நாயக்கர் தான் 1601ல இருந்து 1609 வரையிலும் இந்த சேதுபதி நாட்டை ஆட்சி பண்றாரு. இவர் ஆட்சிக்கு வரும் பொழுது மக்கள் ரொம்ப பயத்துல இருந்திருக்காங்க. அதாவது கள்ளர்களுடைய பயமும் வழிப்பறி கொள்ளையர்களோட பயமும் ரொம்ப அதிகமா இருந்திருக்கு. இதற்கு முன்னாடி ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த இந்த பாளையக்காரர்களால கூட அவங்கள கட்டுப்படுத்த முடியல, மக்கள் ரொம்ப பயத்தோட இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை எப்படி நம்ம கட்டுக்களை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காரு. யாரை வச்சு கொண்டு வரலாம் அப்படின்னு ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் இவருக்கு சடையக்கத்தேவர் அப்படிங்கிறவரை பத்தி தெரிய வருது. இவர் செல்வத்திலையும் வீரத்திலையும் ரொம்ப சிறந்த ஒரு நபர். இவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா மறவர் குல தலைவன். இந்த காலகட்டத்தில் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த முத்து கிருஷ்ணப்ப நாயக்கர் அவரை கூட்டி வந்து இந்த சேதுபதி நாட்டை அவர் கையில கொடுத்து இனிமே நீ தான் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேதுபதி நாட்டுக்கே அரசராக்குறாரு. அது மட்டும் கிடையாது, இவருக்கு சேதுபதி அப்படிங்கிற ஒரு பட்டயத்தையும் கொடுக்கிறாரு. இவருடைய ஆட்சிக்கு கீழே இப்ப இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம், திருச்சி, திருநெல்வேலி இந்த மூன்று மாவட்டமும் இவருக்கு கீழே தான், இவரோட கட்டுப்பாட்டில் தான் வருது. இவர் ஆட்சி பொறுப்பை ஏற்றதுக்கு அப்புறம் தான் கள்ளர்களுடைய அந்த பயமும் வழிக்கொள்ளையர்களுடைய பயமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து மக்கள் நல்லபடியாக வாழ்ந்தாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்ல வர்றாங்க. இவருடைய காலகட்டத்தில் இந்த பகுதியை, அதாவது சேது பூமியை காக்கிறதுக்காக, ஏன்னா சேது பூமி அப்படிங்கிறது ஒரு கடல் சூழ்ந்த பகுதி. சேது அப்படின்னாவே சமுத்திரம் அப்படிங்கிற ஒரு பொருளை தருது. பதி அப்படிங்கிறவர் அரசனை குறிக்குது. அதனால தான் இவருக்கு சேதுபதி அப்படிங்கிற ஒரு பட்டயமும் வழங்கப்பட்டிருக்கு.
ஸோ இந்த சேது நாட்டை பாதுகாக்க வேண்டி ஒரு கோட்டையை கட்டுறாரு. இந்த கோட்டை ஏதோ ஒரு காரணங்களால் பாதியிலேயே நிறுத்தப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 1674 கிழவன் சேதுபதி அப்படிங்கிறவர் தான் அவர் கட்டின கோட்டை, அதாவது அவர் கட்டி பாதியில விட்ட கோட்டையை முழுமையாக கட்டுறாரு. இந்த கிழவன் சேதுபதி இருக்கார் இல்லையா, இவருடைய ஆட்சி காலம் பார்த்தீங்கன்னா 1674 இருந்து 1710 வரையிலும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்டத்தேவர் அப்படிங்கிறவர் வராரு. இவருடைய ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா கிழவன் சேதுபதி இருக்கார் இல்லையா, இவருடைய மகனுக்கும் தஞ்சையில இருக்கக்கூடிய மன்னருக்கும் வாரிசுரிமை போர் நிகழுதுங்க. இந்த காரணத்தினால ராமநாதபுரத்தில் ஒரு கோட்டை கட்டினாங்க இல்லையா, அந்த ராமநாதபுர கோட்டை முற்றிலுமாக தகர்த்தெறியப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா செல்லத்தேவர் அப்படிங்கிறவர் எப்படியாச்சும் இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தை நம்ம பாதுகாக்கிறதுக்கு கோட்டை வேணும் அப்படிங்கிற காரணத்தினால அவருடைய தளபதி வெள்ளைய சேர்வை அப்படிங்கிறவரை வச்சு ஒரு கோட்டையை வந்து கட்டுறாரு. வெள்ளையன் சேர்வையால் கட்டினாங்க இல்லையா, அது வந்து 1772 டச்சுக்காரர்களுடைய வசமாக்கப்படுது. அதுக்கப்புறம் 1792 இந்த கோட்டை மிக பிரம்மாண்டமாகவும் பாதுகாப்பாகவும் இருந்ததுனால இது டச்சுக்காரர்களுடைய இராணுவ தளமாக மாறுது. அப்போனா அந்த காலகட்டத்திலேயே இந்த கோட்டையை சேதுபதி மன்னர்கள் எவ்வளவு பிரம்மாண்டமாகவும் எவ்வளவு பாதுகாப்பாகவும் கட்டியிருப்பாங்க அப்படிங்கிறத நினைச்சு இன்னைக்கும் நம்ம ஆச்சரியத்துக்கு உள்ளாக தான் வேண்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கட்டபொம்மனுக்கு எதிராக ஆங்கிலேயர்களுடைய அந்த சேதுபதி சேர்ந்துக்கிட்டாங்க, சேர்ந்து ஒரு திட்டம் திட்டுறாங்க அப்படிங்கிறத கட்டபொம்மன் நினைச்சு என்ன பண்றாருன்னா அந்த கோட்டையகவும் முற்றிலுமாக கட்டபொம்மன் தகர்த்து எறிஞ்சிட்டு போயிடுறாரு. அந்த கோட்டைகள் என்னதான் இல்லைனாலும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ளவங்க இந்த பேரை கேள்விப்படாமல் இருக்க மாட்டாங்க. வெளிப்பட்டினம், உள்பட்டினம், பட்டினம் காத்தான். இந்த பெயர்கள்லாம் எதற்காக வைக்கப்பட்டது அப்படின்னா அன்றைக்கு கோட்டைகள் இருந்ததற்கான நினைவாக தான் இந்த பெயர்கள் வந்து சூட்டப்பட்டிருக்குங்க. என்னதான் அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் கோட்டைகள் முற்றிலுமாக தகர்த்தப்பட்டு கோட்டைகள் இல்லைனாலும் இந்த பெயர்கள் மட்டும்தான் அந்த கோட்டைகள் இருந்ததற்கான ஒரு நினைவாக இன்று வரைக்கும் மிஞ்சிருக்கு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள எத்தனையோ பேருக்கு இந்த பெயர் எதற்காக வந்தது அப்படிங்கிறது தெரியாது. ஸோ இந்த வீடியோ மூலியமாக தான் எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கமெண்டை போட்டுவிட்டு போயிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்புல்லணை, இன்னைக்கு திருப்புலானி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி தான் அன்றைக்கு திருப்புல்லணை அப்படிங்கிற பேரால் அழைச்சி வந்திருக்கு. அதாவது திருப்புல்லணை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ராமர் அங்கே உள்ள புல்லை தன்னுடைய தலைக்கு வைத்து தூங்குனனால திருப்புல்லணை அப்படிங்கிற பேரால் அழைக்கப்பட்டு காலப்போக்கில் திருப்புல்லானி அப்படிங்கிற பேரால் அழைக்கப்பட்டதா அந்த வரலாறு சொல்லுது. சரி, நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, இந்த தண்டத்தேவருடைய காலத்தில் கிழவன் சேதுபதியுடைய மகனும் தஞ்சை மன்னரும் வாரிசுரிமை போர் நடத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலகட்டத்தில் அந்த ராமநாதபுரம் கோட்டை வந்து தகர்த்தப்பட்டுச்சு. அந்த கோட்டை கட்டப்படும் பொழுதே திருப்புலானிலையும் பாதுகாப்பு, அதாவது இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தை பாதுகாக்கிறதுக்காக திருப்புலானிலையுமே ஒரு கோட்டை கட்டப்பட்டிருந்தது. அந்த கோட்டையில தான் சேதுபதி மன்னர்களுடைய ஒருவரான ஒரு சேதுபதி மன்னர் தன்னுடைய 64 மனைவிக்கும், நம்ம ஏற்கனவே 21 மனைவி கோட்டை அப்படின்னு பார்த்தோம். இன்னைக்குமே கூகுள் மேப்ல தேடுனா கூட 21 அரண்மனை தான் அந்த இடத்த காட்டும். ஏன்னா தன்னுடைய 21 மனைவிக்கும் அங்க அறைகளை கட்டி அங்கே தன்னுடைய மனைவிமார்களை வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வரலாற்று கதை வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த புத்தகத்திலையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுல 21 மனைவின்னு சொல்லியிருக்காங்க, இதுல 64 மனைவிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது வந்து நான் முழுக்க முழுக்க இந்த புத்தகத்தில் என்ன இருக்கோ அதைத்தான் நான் சொல்கிறேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்தும் கிடையாது, இது வரலாற்று சான்றும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு வரலாறுகள் ஒவ்வொரு கல்வெட்டுகளாகவும் செப்பேடுகளாகவும் கிடைக்கும் பொழுது ஒவ்வொன்றாக மாறிக்கிட்டு வருது. இந்த புத்தகத்தில் என்ன இருக்கோ நான் அதை அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அந்த சேதுபதி மன்னர்களில் ஒருவர் 64 மனைவிக்கும் 64 அறைகளை கட்டி தன்னுடைய மனைவிமார்களை அங்கே வச்சு பாதுகாத்தார் அப்படிங்கிற மாதிரி இந்த புத்தகத்தில் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அழகன் குளம் அப்படிங்கிற ஒரு பகுதி. இந்த அழகன் குளம் அகழ்வாராய்ச்சி பண்ணப்பட்ட ஒரு பகுதி. அதை பற்றி ஒரு காணொலியை நம்ம கண்டிப்பாக கூடிய விரைவில் நம்ம போடுவோம். இந்த அழகன் குளத்தில் இருக்கக்கூடிய கடற்கரை பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 300-400 ஆண்டுகளுக்கு முந்தைய செங்கற்கல்கள் வந்து கிடைச்சிருக்கு. இந்த செங்கற்கல்கள் இருக்குல்ல, இந்த செங்கற்கல்கள் 4 மந்திர கும்மி அப்படிங்கிற ஒரு கதையில் அங்கே ஒரு ராஜா வாழ்ந்ததாகவும் அந்த ராஜாவோட அரண்மனையில் உள்ள கற்கள் தான் இந்த செங்கற்கற்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேரும் சொல்கிறாங்க. ஆனால் ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த செங்கற்கல்கள் தான் சேதுபதி மன்னர்களுடைய காலத்தில் கட்டப்பட்ட கோட்டைகளுக்கான சான்றுகள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கங்க. ஸோ அப்போனா கோட்டைகள் இருந்தது உண்மைதான். இன்னைக்கு அந்த கோட்டைகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முற்றிலுமாகவே கிடையாது. எல்லாமே மண்ணுக்கு அடியில் தரமட்டமாக ஆக்கப்பட்டு விட்டது. இன்னைக்கு அங்கங்கே இந்த கோட்டைகள் இருந்ததற்கான செங்கற்கல்களும் மற்ற கற்களும் மட்டும்தான் எஞ்சி நம்மளுக்கு கிடைக்குது. இதெல்லாம் விட ரொம்ப முக்கியமான ஒரு கோட்டை எனக்கு, அதாவது நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கோட்டை. ஏன்னா நம்ம ராமேஸ்வரத்தில் இருக்கோம். அந்த ராமேஸ்வரத்தில் இருந்தோம் அப்படின்னா இந்த கோட்டையை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அந்த கோட்டை என்ன கோட்டை? என்னது பாம்பன்ல கோட்டையா? கிட்டத்தட்ட 300-400 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாம்பனை சுற்றி மிக பிரம்மாண்டமான கோட்டை இருந்திருக்கு. அந்த கோட்டை இருந்ததற்கான சுவடு கூட எனக்கு தெரியாது. அந்த கோட்டை எங்கே இருந்தது, அது எதற்காக கட்டப்பட்டது அப்படிங்கிறத நம்ம வரிசையாக பார்த்துருவோம். விஜய ரகுநாத சேதுபதி, நம்ம ஏற்கனவே சொன்னோம். இந்த ராமேஸ்வரம், அதாவது இந்த ராமநாதபுரத்தை சுற்றி அதிகமாக கடல் பகுதி தான் இருக்குது. இந்த ராமேஸ்வரம் ஒரு தனித்து விடப்பட்ட ஒரு தீவு. இந்த பகுதியை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இங்கே ஒரு கோட்டையை கட்டுறாரு. அதாவது பாம்பன்ல ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கோட்டையை கட்டுறாரு. இந்த கோட்டையை பாதுகாக்கணும், இந்த ராமேஸ்வர பகுதியையும் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராமேஸ்வர பகுதிக்குன்னு தனியாக ஒரு சிற்றரசரை நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சொந்தக்காரரான ஒருவரை நியமிச்சது மட்டும் கிடையாம அவருடைய 2 மகள்களையும் அவருக்கு திருமணம் செஞ்சு கொடுக்குறாரு. அவர் என்ன பண்றாரு, அதாவது அந்த சிற்றரசர் என்ன பண்றாருன்னா, இந்த ராமேஸ்வர பகுதிக்கு உள்ள வரணும் அப்படின்னா இரண்டு பக்கமும் கடல் சூழ்ந்த ஒரு பகுதி. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து கடல் கிடையாது, ஒரு பாதை இருந்திருக்கு, பாலம் வந்து இணைச்சிருந்திருக்கு. இந்த பாலம் வந்து ஒரு சில காரணங்களால தகர்த்தப்படுது. உள்ள வரணும் அப்படின்னா ஒரு ஆற்று பகுதி மட்டும் ஓடி இருக்கு. அந்த ஆற்று பகுதிக்குள்ள வரணும்னா சிறிய அந்த படகை வச்சு தான் உள்ள வரணும். அப்படி வர்ற யாத்திரைகள்கிட்ட இங்க உள்ள சிற்றரசர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா வரி வசூலிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம சேதுபதி மன்னர்கள் என்ன சொன்னாங்க, இது வந்து ஒரு புண்ணிய பூமி, இங்க வர்றவங்களை வந்து நம்ம தான் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இலவசமாக தான் வந்து போறதுக்கான அந்த படகு சவாரியை வச்சிருந்தாரு. ஆனா இவர் வந்து என்ன பண்ணாரு, அவங்கள்ட்ட வரி வசூலிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த விஷயம் படிப்படியாக சேதுபதி மன்னருக்கு தெரிஞ்சு ரொம்ப கோவப்படுறாருங்க. ரொம்ப கோவப்பட்டு எழுந்து என்ன பண்றாருன்னா, என்னதான் தன்னுடைய மகள்களை கட்டின ஒரு மனிதராக, அதாவது தன்னுடைய மருமகனாக இருந்தாலும் நியாயம் என்பது சாதாரண மக்களுக்கு மட்டும் கிடையாது, மன்னரே தப்பு செஞ்சாலும் தண்டனை உண்டு அப்படிங்கிறத முன்னெடுத்து அவருக்கு தூக்கு தண்டனை வழங்குறாரு. சரி, அவருக்கு தூக்கு தண்டனை வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் நிறைவேற்றப்படுது. அப்படி நிறைவேற்றும் பொழுது அவருடைய இரண்டு மனைவிமார்கள் வந்து அவரை பார்க்கறதுக்காக வேகமாக ஓடுறாங்களாம். அப்படி ஓடும் பொழுது அக்கா முன்னாடியும் தங்கச்சி பின்னாடியும் ஓடுறாங்க. ஓடும் பொழுது பாதியிலேயே அவருக்கு அந்த தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டு அவர் இறந்து போயிறாரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட இரண்டு பேரும் அவங்க சென்ற இடத்திலேயே உடன்கட்டை ஏறுறாங்க. அப்படி உடன்கட்டை ஏறின பகுதியை அதுக்கப்புறம் அந்த சேதுபதி மன்னர் ஞாபகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இரண்டு பேருக்கும் தனித்தனியே மண்டபம் கட்டுறாங்க. அந்த பகுதி அன்றைய காலத்திலேயே தங்கச்சி மடமாகவும் அக்காள் மடமாகவும், அதாவது அக்கா வந்து உடன்கட்டை ஏறின பகுதி அக்காள் மடம் அப்படிங்கிற பேராலையும், தங்கச்சி உடன்கட்டை ஏறின பகுதி தங்கச்சி மடம் அப்படிங்கிற பேராலையும் அழைக்கப்பட்டதா சொல்றாங்க. இன்னைக்கு கூட நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா தங்கச்சி மடம் அக்காள் மடம் அப்படிங்கிற ஒரு பகுதி இன்னைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த பாம்பன் கோட்டை வந்து டச்சுக்காரர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுடைய இருப்பிடமாகவே மாறிப்போச்சு. அதுக்கப்புறம் அந்த காலகட்டத்திலே ஒரு புயலின் காரணமாக அந்த கோட்டை கொஞ்சமாக அழியப்பட்டு எஞ்சிய பகுதிகள் வந்து அங்கங்கே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் 1964 ஒரு மிகப்பெரிய புயல், தனுஷ்கோடி புயல், தனுஷ்கோடியையே உலுக்கிய ஒரு புயல். இதை பற்றின காணொலி நம்ம போட்டிருக்கோம். கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ அந்த புயல் இந்த ஏற்கனவே இந்த பாம்பனில் ஒரு கோட்டை இருந்தது இல்லையா, அதையும் ஒட்டுமொத்தமாக அழித்து இன்னைக்கு கோட்டைகள் இருந்ததற்கான எந்த ஒரு தடையுமே தெரியாமல் முற்றிலுமா அழிச்சிட்டு போயிடுச்சு. ரொம்ப கஷ்டங்களுக்கு நடுவில் நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தை பாதுகாக்கிறதுக்காக நம்ம மன்னர்கள் சேதுபதி மன்னர்கள் கட்டின கோட்டை இன்னைக்கு ஒன்றுமே எஞ்சி இல்லை அப்படிங்கிறத நினைக்கும் போது கண்டிப்பாக ஒரு மன வருத்தமாக தான் இருக்குது. ஸோ இந்த காணொலியில் நீங்கள் கண்டிப்பாக ராமேஸ்வரத்தில் என்னென்ன கோட்டைகள் இருந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுப்பீங்க. ஸோ ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தை, அதாவது இந்த ராமேஸ்வரத்தை பாதுகாக்கிறதுக்கு ஒரு மன்னர் நியமிக்கப்பட்டார். அந்த நியமிக்கப்பட்ட மன்னர் கண்டிப்பாக அரண்மனையில் தான் தங்கியிருப்பார். அவருடைய அரண்மனை எங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றி அடுத்த காணொலியில் நம்ம போடுவோம். அந்த அரண்மனை இருக்கா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு நம்ம நேர்லேயே போக போகிறோம். அந்த அரண்மனை எங்கே இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அடுத்த காணொலிக்கு கண்டிப்பாக தயாராக இருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அடுத்த வீடியோ ரொம்ப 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 சுவாரஸ்யமாக இருக்க போகுது. ஏன்னா நம்ம சேதுபதி மன்னருடைய அரண்மனையை தேடி போக போகிறோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.